எனக்கு பிடித்தமான ஒரு வார்த்தை, வந்த வேலையை முடிக்கணும். பூமிக்கு எதுக்கு வந்தோம்? சோறு திங்க வந்தோமா? பூமியில கொண்டு வந்து போட்டிருக்காரு. போத்துன்னு விழுந்திருக்கோம். குண்டா இருந்து விழுந்தோமா, 1 கிலோவில் விழுந்தோமா, 2 கிலோவில் விழுந்தோமான்னு தெரியல. சரிங்களா? போத்துன்னு போட்டாங்க. வந்தோம், வேலையை முடிக்கணும். சோழியை முடிச்சு தான் போகணும். ஆமாம், அதில் எதை எதை காலி பண்ணணுமோ அதெல்லாம் காலி பண்ணி தான் போகணும். ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென். வந்த வேலையை பார்க்கணுங்க. படிக்க சேர்ந்துருக்கிற 2 வருஷத்துல ஓடி வந்துடக்கூடாது. 3 வருஷம் முடிச்சு தான் வரணும். வேலையை முடிச்சு தான் போகணும். ஒரு நாள் பவுலை போல சொல்லணும். பவுல் தீமோத்தேயுக்கு சொன்னாரு, தம்பி நான் நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன். அந்த திருப்தி சாகும்போது இருக்கணும். ஆமென். வந்த வேலையை பார்க்கணும். பூமியில எதுக்கு கொண்டு வந்து விட்டுருக்கிறாருங்கிற வேலையை பார்க்கணும். பூமியில நம்ம வந்து சுத்திர என்ன காரியம் செய்ய போறோம் அதை பார்க்கணும். வெந்ததை தின்று விதி வந்தால் சாகலாம்ங்கிற வேடிக்கை மனிதரை போல நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? சோறுதிங்க வந்தவங்க வேலையை செய்யணும். அதனால உங்களை குறித்த தேவ திட்டம் நிறைவேறுவதாக என்று வாழ்த்துகிறேன். நீங்க எல்லாம் வேலையை முடிச்சுதான் போகணும். எங்கே போகணும்? வேலையை முடிக்கணும். வேலையை முடிக்காம பெண்டிங் போட்டு போகவே ஒரு திருப்தியோட சாகணும். ஆமென். அது 33 வருஷமா இருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்து திருப்தியா தானே சொன்னாரு, எல்லாம் வேலையை முடிச்சண்டா அப்படின்றார். எனக்கு நியமித்த கிரியையை செய்து முடித்தது. அதனால நீங்க அப்படி இருக்க உங்களை வாழ்த்துகிறேன். நீ கர்த்தருக்கு மகிமையா எழும்பணுங்கிறது என்னுடைய ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. அதனால சும்மா ஆர்டினரி 10 10ஓட 1 11 அப்படிலாம் இல்லை. நம்ம தான் பெஸ்ட் அவுட் கோயிங் ஸ்டூடெண்டா இருக்கணும். எத்தனை பேர் நம்புறீங்க? படிக்கிற இடத்துல நீ தான் சாதிக்கணும். வேற ஆள் முன்னால போச்சுன்னா காலி பண்ணி இருக்கிறேன். வேற ஆள் முன்னால போகக்கூடாது. நீங்க வாட்டு தப்பா புரிஞ்சிடக்கூடாது. நீங்க சாதிக்கணும். முடியலையா அந்த பிள்ளைகள்கிட்ட போன் பண்ணி கேளு, எந்த கடையில் அரிசி வாங்கி சாப்பிட்றோம்னு. நமக்கு கர்த்தர் இருக்கிறார். ஞானத்தில் குறைவுள்ளவனா இருந்தால் ஞானத்தை என்ன பண்ணு, கேளு, வாங்கு, நல்லா சாப்பிடு, படி, சாதி. ஆமா என்னமோ இருக்கேன் அப்படிலாம் சொல்லக்கூடாது. நீ தான் இங்கே நிற்கணும், நீ தான் இருக்கணும். உன் ஃபீல்டு என்ன, அதில் நீ தான் நீ தான் நீ தான் நிற்கணும். அதனால உங்களை குறித்த தேவ திட்டம் நிறைவேறணும், விடக்கூடாது. நீ சாதிக்கணும். உனக்கு என்ன குறை, அதனால நீங்க எழும்பி சாதிக்கணும். சரிங்களா? அப்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. என்னுடைய வாழ்த்து எஸ்தரை போல 127 தேசங்களுக்கு ராணி, டபுள் எஸ்தர், முழு உலகம். ஆண்டவர் அப்படி ஒரு பெருத்த தரிசனத்தை உங்க மேல ஆண்டவர் வைத்து விடுவாராக. அல்லேலூயா. தரிசனம் நெஞ்சை அழுத்தட்டும், பாரம் நெஞ்சை அழுத்தட்டும். உங்களை வாழ்த்துகிறேன். நீங்க தேசங்களுக்கு ஆசீர்வாதமா எழும்பிடணும். எழும்புவீங்களா? ஆமா. அதனால அதுக்கு அப்ப எந்த அளவுக்கு ப்ரிப்பேர் ஆகணும்? ப்ரிப்பேர் ஆகுங்க. கர்த்தர் உங்களை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார்.